ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். சூரியன் மகரம் ராசியில் சஞ்சரிப்பது தை மாதம் என்று அழைக்கப்படுகிறது. இதனை மகர மாதம் என்றும் அழைப்பார்கள். மகர ராசிக்குள் சூரியன் நுழைவதே மகர மாதம் ஆகும். பொதுவாக எந்த ஒரு நல்ல செயலையும் தை மாதத்தில் ஆரம்பிப்பதுதான் வழக்கம். இம்மாதத்தில்தான் சூரியன் தன்னுடைய வடதிசை பயணத்தை தொடங்குகிறார். உத்தராயண காலம் ஆரம்பமாகிறது. அதாவது தேவர்களின் உலகிற்கு தட்சிணாயனம் எனப்படும் 6 மாத இரவு காலம் முடிந்து உத்தராயணம் என்னும் 6 மாத பகல் காலம் ஆரம்பமாகும் என்பதே தை மாதத்தின் பெருமையாகும். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். உத்திராடம் சிறந்த நட்சத்திரம். உத்திராடத்தில் பிள்ளையும் ஊர் எல்லையில் கொள்ளையும் என்பது பழமொழி. அதாவது உத்திராடத்தில் பிள்ளை பிறந்தால் உடனடியாக அவர்களுக்கு அருகிலேயே நிலம், வீடு அல்லது விளைநிலம் வாங்கும் யோகம் உண்டாகும். எனவே உத்திராடத்தின் ராசியான மகரத்தில் சூரியன் நுழைவது வெகு சிறப்பான ஒன்றாகும். தை மாதத்தில் பல்வேறு விரத நாட்கள் வருகின்றன. அவை தை வெள்ளி, தை அமாவாசை, தைப்பூசம், ரத சப்தமி, பீஷ்ம அஷ்டமி என பல்வேறு சிறப்பு வாய்ந்த நாட்கள் தை மாதத்தில் வருகின்றன. பல்வேறு சிறப்புகள் கொண்ட இந்த சீர்மிகு தை மாதத்தில் உங்கள் ராசிக்கான பலன்கள் என்ன என்பதனை அறிந்து கொள்வோம். தை மாத கிரகநிலைகளை பார்க்கும்போது சுக்கிர பகவான் விருச்சிகம், Dhanusu, மகர ராசியில் பயணம் செய்கிறார். புதன் மற்றும் செவ்வாய் பகவான் Dhanusu மற்றும் மகர ராசியில் சஞ்சாரம் செய்கின்றனர். சூரிய பகவான் மகர ராசியில் 29 நாட்கள் சஞ்சாரம் செய்கிறார். கும்ப ராசியில் சனி பகவானும், மேச ராசியில் குருவும், மீன ராசியில் ராகுவும், கன்னி ராசியில் கேது பகவானும் பயணம் செய்கின்றனர். சந்திர பகவான் சதயம் நட்சத்திரம் 4ஆம் பாதம் கும்பராசியில் இருப்பதன் மூலம் இந்த சீர்மிகு தை மாதம் ஆரம்பம் ஆகிறது. இந்த கிரக அமைப்பால் உங்கள் வாழ்வில் இப்படியும் நடக்குமா என வாயை பிளக்கும் அளவுக்கு நன்மைகள் நடைபெற உள்ளன. உங்களின் வளர்ச்சியைக் கண்டு நீங்கள் கடவுளாக பார்க்கும் உறவு ஒன்று உங்களுக்கு எதிரியாக வர வாய்ப்புண்டு. அது யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் உங்களிடம் இருந்து சற்று தள்ளி இருப்பதே உத்தமம். Dhanusu ராசி அன்பர்களே, இந்த தை மாதத்தில்தான் இனிமையான உயர்வு சம்பவங்கள் நிறைய ஏற்பட போகிறது. குறிப்பாக மூலம் மற்றும் உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் அற்புதமான மகிழ்ச்சி ஏற்றங்களை சந்திக்க இருக்கிறார்கள். ராசிக்கு இப்போது ராகு கிரகம் மட்டும் சற்றே சரியில்லை. அதே நேரம் ராசிக்கு 5ஆம் இடத்தில் நிற்கின்ற ராசிநாதனான குரு பகவான் பலவித மேன்மைகளை மாதம் தொடங்கி 12 தினங்கள் முடிவதற்குள் ஏற்படுத்த உள்ளார். இது மட்டுமல்லாமல் 10ஆம் இடத்தில் நிற்கிற கேது பகவானும் மாதம் தொடங்கி 13 தினங்கள் முடிவதற்குள் விசேஷ இனிமை உயர்வு மாற்றங்களை தரப்போகிறார். மாதம் தொடங்கி 5 தினங்கள் முடிவதற்குள் யோகாதிபதி செவ்வாய் கிரகத்தால் புதிய அனுகூலம் ஒன்று பொருளாதார ரீதியாகவும் எதிர்கால முன்னேற்றம் குறித்த பல வகையிலும் ஏற்படும். குடும்பத்திற்குள் இனிமேல் சந்தோஷ மாற்றங்களை அடைவீர்கள். இதுவரை சச்சரவுகளாகவே அனுபவித்து வந்த ஆரோக்கிய நிலைமை இனி சங்கடத்தையும் விரயத்தையும் ஏற்படுத்தாது. கடன், காரிய இழுபறி, பண பிரச்சனைகள், தொந்தரவுகள், உத்தியோக இடப்பொறுப்பு, பதவி விஷய பிரச்சனைகள், வம்பு வழக்கு, கோர்ட், காவல்துறை விவகாரங்கள் அனைத்திற்கும் தீர்வு ஏற்படும்.
தொழில், வியாபாரம், நிர்வாகம், அயலூர், அயல்தேச பட்ஜெட், பெரிய முதலீடு திட்டங்கள் அனைத்துக்கும் லாபகரமான திருப்புமுனை காத்திருக்கிறது. வாரிசுகளுக்கான திருமண சுபகாரிய விஷயங்களில் இழுபறி நீங்கி மூன்றாவது வாரத்தில் நிறைவேறும். இம்மாத 1, 4, 12, 13, 25, 29, 31வது நாட்களிலும் திங்கள், செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளிலும் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், பணம், பொருள் வரவுகள், ஆடை ஆபரண சேர்க்கைகள், சொத்து பத்து, வாகன விஷய முன்னேற்றங்கள் என்று காத்துள்ள மாதம் இந்த தை மாதம். மிதுன ராசிக்காரர்களால் அனுகூலங்கள் உண்டாகப் போகின்ற மாதமாக இந்த தை மாதம் அமையும். பெண்களுக்கு பெண்கள் கணவனிடத்தில் மனம் விட்டு பேசுவதன் மூலம் புரிதல் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். ஆன்மீக பயணங்கள் குறித்த சிந்தனைகள் அதிகரிக்கும். பேச்சுக்களில் இருந்த தடுமாற்றங்கள் குறையும். புதிய காதணி சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். அக்கம் பக்கம் இருப்பவர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். உடன் பிறந்தவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த மந்தத்தன்மை குறைந்து முன்னேற்றம் ஏற்படும். விளையாட்டு விஷயங்களில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். ஆசிரியர்களின் ஆலோசனைகள் மனதளவில் மாற்றத்தை ஏற்படுத்தும். உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோக பணிகளில் குறித்த நேரத்தில் பணிகளை செய்து முடிப்பீர்கள். உணர்வு பூர்வமாக செயல்படுவதை தவிர்ப்பது நல்லது. சக ஊழியர்களின் செயல்பாடுகளில் கவனத்துடன் இருக்கவும் மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. சிறு சிறு வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். பணியில் எதிர்பார்த்த மாற்றம் சாதகமாக அமையும். வியாபாரிகளுக்கு வியாபார பணிகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு திருப்தியை ஏற்படுத்தும். தொழில் விருத்திக்கான முயற்சிகள் கைகூடும். போட்டிகளின் மூலம் புதிய அனுபவத்தையும் சந்தையின் நிலைத்தன்மையும் புரிந்து கொள்வீர்கள். கொடுக்கல் வாங்கலில் விவேகம் வேண்டும். கால்நடை குறித்த சிந்தனைகள் அதிகரிக்கும். நீர்ப்பாசன வசதிகளை மேம்படுத்திக் கொள்வீர்கள். கலைஞர்களுக்கு கலை சார்ந்த துறைகளில் புதிய முயற்சிகளுக்கு உண்டான மதிப்பும் பாராட்டும் கிடைக்கும். எதிர்பார்த்து இருந்த ஒப்பந்தங்கள் கைகூடும். ரசிகர்களின் ஆதரவு புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தும். வெளியூர் பயணங்களின் மூலம் செல்வாக்கும் புதிய அனுபவமும் கிடைக்கப் பெறுவீர்கள். அரசியல்வாதிகள் சூழ்நிலை அறிந்து அனைவரையும் அனுசரித்து நடந்து கொள்ளவும். கட்சி மேலிடத்தில் இருந்து சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். தன வரவுகளின் மூலம் ஆதாயம் உண்டாகும். அரசு அதிகாரிகளால் செல்வாக்கு மேம்படும். எதிராக இருப்பவர்களை அறிந்து கொள்வீர்கள். தினந்தோறும் விநாயகரை வழிபாடு செய்து வர பொருளாதார பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். இனி தை மாதத்தில் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விரதங்கள் என்னென்ன என்பதனை காண்போம். தை மாதத்தில் தைப்பூசம், தை அமாவாசை, ரத சப்தமி போன்ற விழாக்களையும் பைரவ வழிபாடு, வீரபத்திரர் வழிபாடு, தை வெள்ளி வழிபாடு போன்ற வழிபாட்டு முறைகளையும் இம்மாதத்தில் பின்பற்றுகின்றனர். தை கிருத்திகை முருகப்பெருமானுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாகும். கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் வண்ணம் கிருத்திகை திருவிழா கொண்டாடப்படுகிறது. ஆண்டுக்கு 3 கார்த்திகை தினங்கள் மிக முக்கியத்துவம் பெறும். அவை தை மாதம் வரும் தை கிருத்திகை, கார்த்திகை மாதம் வரும் பெரிய கிருத்திகை மற்றும் ஆடி மாதத்தில் வரும் ஆடி கிருத்திகை. தை மாதத்தில் வரும் கிருத்திகையில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வணங்கி வழிபாடு செய்தால் நிச்சயம் திருமண தடை நீங்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். தை மாதத்தில் வரும் பௌர்ணமியோடு கூடிய பூச நட்சத்திரத்தில் தைப்பூசம் கொண்டாடப்படுகிறது. இந்நாளில் சிவபெருமான் மற்றும் முருக கடவுளுக்கு வழிபாடு நடத்தப்படுகிறது.
உமையம்மை வேலவனுக்கு சக்தி வேலை வழங்கிய நாள் தைப்பூசம் என்றும் கருதப்பட்டு வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. இந்த தைப்பூச திருவிழா உலகெங்கும் உள்ள தமிழர்களால் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தை அமாவாசை. தை அமாவாசை அன்று மக்கள் தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் எனப்படும் வழிபாட்டினை மேற்கொள்கின்றனர். ஆறு, குளம், கடல் போன்ற நீர்நிலைகளில் இவ்வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. தை மாத அமாவாசையும் ஆடி மாத அமாவாசையும் மகாலய அமாவாசையும் முன்னோர்களுக்கான வழிபாட்டிற்கு உகந்தவை என கருதப்படுகின்றன. இவ்வழிபாட்டின் மூலம் தாங்கள் செய்த பாவங்கள் நீங்குவதாகவும் குழந்தை பேறு, குடும்பத்தில் ஒற்றுமை, சுபிட்சம், மகிழ்ச்சி ஆகியவை கிடைப்பதாகவும் கருதப்படுகிறது. ரத சப்தமி. ரத சப்தமி என்பது தை மாதத்தின் வளர்பிறையில் வரும் சப்தமி திதி அன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளில்தான் சூரியன் தனது வட அரைக்கோள பயணத்தை தொடங்குகிறார். இந்நாளில் விரதம் மேற்கொள்வதால் ஆரோக்கியம், நோய் இல்லாமை, செல்வம், புத்திரப்பேறு, நீண்ட ஆயுள், பகைவர்களை வெல்லும் சக்தி, வெற்றி, நிலம், தானியம், புண்ணியம் ஆகியவை கிடைக்கும். மேலும் மனக்கவலை, வியாதி ஆகியவற்றை நீக்கும். வழியில்லாமல் தவிக்கும் போது வழிகாட்டும் இந்த ரத சப்தமி. பைரவ வழிபாடு. தை மாதத்தில் வரும் முதல் செவ்வாய்க்கிழமையில் இவ்விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. தாமரை பூ மாலை, வில்வ மாலை, தும்பை பூ மாலை, சந்தன மாலை ஆகியவை பைரவருக்கு உகந்ததாக கூறப்படுகிறது. வாசனை பூக்களில் மல்லிகை பூவை தவிர்த்து மற்ற அனைத்து பூக்களும் பைரவருக்கு சமர்ப்பிக்கப்படுகின்றன. சனித்தோஷம் முழுமையாக அகல கால பைரவருக்கு விரதம் இருப்பது விசேஷம். வீரபத்ர வழிபாடு. வீரபத்ர வழிபாடு என்பது செவ்வாய்தோறும் ஓராண்டு காலம் கடைபிடிக்கப்படுகிறது. ஓராண்டு வழிபட முடியாதவர்கள் தை மாத செவ்வாய்க்கிழமையில் மட்டுமாவது இந்த வழிபாட்டினை கடைபிடிக்கலாம். இவ்வழிபாட்டை மேற்கொள்வதால் நீங்காத தடையும் நீங்கும், தீராத பகையும் தீரும், நவக்கிரக பாதிப்புகளில் இருந்து நம்மை காக்கும். தை வெள்ளி வழிபாடு. உத்தராயண காலத்தின் ஆரம்ப மாதமான தையில் வரும் வெள்ளிக்கிழமையில் அம்மன் வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. அன்றைய தினங்களில் அபிராமி அந்தாதி, சௌந்தரிய லகரி உள்ளிட்ட அம்மன் குறித்த பாடல்களை பாடி வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. தை மாதத்தில் வரும் திருவிழாக்களை கொண்டாடி வழிபாட்டு முறைகளை பின்பற்றி இறையருள் கிடைக்கப்பெற்று வளமான வாழ்வு வாழ்வோம்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.